ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நெய் குஸ்கா. நெய் குஸ்காக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். வெங்காயம் ரெண்டு, ஒரு தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதை நம்ம எல்லாம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்துட்டு ஃப சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை. பிரிஞ்சி இலை நான் சேர்க்கலை, பட் மறந்துட்டேன். பட் அதனால் நீங்கள் பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். ஸ்டாரு இல்லைலாம் நம்ம போய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஒரு நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் ஊற்றிருக்கேன். ஏன்னா நெய் சாதத்துக்கு நெய் நிறையா இருந்தால் தான் அது டேஸ்ட் கொடுக்கும். நாங்கள் இருந்தாலும் கொஞ்சம் கோல்டு வின்னர் ஊற்றிக்கணும். நம்ம எண்ணெய் வெங்காயம் தக்காளிலாம் வதக்குறனால நெய் வந்து அவ்வளோவா ஈடு கொடுக்காதுன்றனால நம்ம வந்து வெங்காயம் எண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்குவோம். இப்போ வந்து நம்ம போட்ட பொருள்லாம் நல்லா தாளித்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம் இதை நல்லா நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம் நல்லா ப்ரௌன் டிஷ்ஷாக நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்குவோம். நல்லா வதங்கி வரையிலேயே பச்சை மிளகா பச்சை மிளகா நான் எப்போவுமே கூட அரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா சாதம் வந்துட்டு நெய் சாதத்தில் வந்து காரம் நம்ம எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. பச்சை மிளகா தான் அந்த சாதத்துக்கு காரம் கொடுக்க போகுதுன்றப்ப நம்ம அந்த பச்சை மிளகாயை நம்ம அதை எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா அதை வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ சின்ன தக்காளியாக இருக்கும், அது ஒரு தக்காளி நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அதை ஒரு அரை தக்காளி கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் செய்கிற நான் செய்கிற அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவு தான். ரெண்டு பேர் கரெக்டாக மினிமமாக மதியானத்துக்கு சிம்பிளாக சாப்பிட்றதா இருந்தால் ரெண்டு பேர் சாப்பிடலாம். அதோட அளவு தான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதங்கிடுச்சு ப்ரௌன் கலரில். இதில் நம்ம வந்து உப்பு போட்டுக்குவோம். உப்பு வந்து போட்டதுக்கப்புறம் இன்னும் நல்லா ப்ரௌனாக வரும். நல்லா வந்து வெங்காயம் இன்னும் நல்லா வதங்கும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெலாம் வந்து நான் கட்டி கொடுக்கறதுக்கு மார்னிங்கில் வந்து நல்ல ஒரு ஐடியாவாக இருக்கும். பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி. நான் கொத்தமல்லி வந்து முன்னாடியே சேர்த்துருவேன், அப்போ தான் சரியாக இருக்கும். நல்லா வதக்கிக்கணும். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் நல்ல சாப்பாடு. இதுக்கு வந்து சைடிஷ் பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நெய் குஸ்காவுக்கு சிக்கன் கிரேவி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். நல்லா நல்லா வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
அந்த இஞ்சி பூண்டு போ போட்டதுக்கப்புறம் அதில் ஒரு வர வாசம் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அந்த வாசம் நமக்கு அந்த ஒரு பிரியாணி டேஸ்ட்டை அதுவே கொண்டு வந்துடும். பிரியாணி மசாலா போடலைனாலும் அந்த ஒரு பிரியாணி ஸ்மெல்ஸ் வந்து நமக்கு அவ்வளோ ஒரு சாப்பிடணுன்ற. தக்காளி வந்து அரிஞ்சு அதையும் நம்ம போட்டுக்குவோம். நல்லா வதங்கிக்கட்டும். நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி நல்லா சுண்டி நல்லா வதங்கட்டும். அப்போ தான் அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒன்றரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். மூணு கிளாஸ் தண்ணி, மொத்தம் நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒன்றரை டம்ளருக்கு நான் வந்து நான் எடுத்திருக்க அரிசி வந்து சாப்பாட்டு அரிசி. அதனால் வந்து ஒன்றரை டம்ளருக்கு நாலு டம்ளர் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் பச்சரிசி சாப்பாடு வந்து சேராதுன்றனால நான் எப்பவுமே சாப்பாட்டு அரிசியில் தான் செய்வேன். இந்த சாப்பாடு நாங்கள் வாங்குகிற அரிசி வந்து நல்லா நீள நீளமாக சாதத்து பிரியாணி ரைஸ் மாதிரியே தான் இருக்கும். பட் அதனால் நான் இந்த ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் தண்ணி கொஞ்சம் கூட வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ நீங்கள் எந்த அரிசி போடுறீங்களோ அந்த அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பிரியாணி அரிசினால் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். பிரியாணி அரிசிக்கு ச சீரக சம்பாவாக இருக்கட்டும், பாஸ்மதி ரைஸாக இருக்கட்டும், ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவீங்க. இது நான் சாப்பாட்டு ரைஸுன்றனால கொஞ்சம் கூட ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிக்கணும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தம் போடுவாங்க, குக்கர்லேயே போட்டு தம் போடுவாங்க. நான் அந்த மாதிரி போடலை. நான் வந்து விசிலில் தான் வச்சு போட்டிருக்கேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் விசில் வச்சாச்சு. இது வந்து இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெண்டு சாப்பாட்டு அரிசின்றனால நான் ஒரு மூணு விசில் விடுவேன். இதே பிரியாணி அரிசி இருந்தால் ரெண்டு விசில். இப்போ வந்து குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. நல்லா மணமாக டேஸ்ட்டாக குஸ்கா சூப்பராக ரெடி ஆயிட்டு. நெய் குஸ்கா பிள்ளைங்களுக்கு காலைல ஸ்கூலுக்கு கட்டிட்டு போக ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஐ டிஷ் இது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் மேலே டிப்ஸ்க்கான வீடியோஸ்லாம் நிறையா வரும், பாருங்கள். பாய்.